தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து காவல் நிலையம் எதிரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இந்த காலகட்டங்களில் பதினைந்து லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பில் மீன் சந்தை வளாகம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த மீன் சந்தை வளாகத்தில் இன்றைக்கு பல பேர் மாடுகளை கட்டி பராமரிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த பகுதியில் மீன் சந்தை ஏன் கடந்த நான்கு ஆண்டுகளாக செயல்படாமல் இருக்கிறது என்பதுதான் அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களின் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த வளாகத்தில் பலர் தங்களது மாடுகளை கட்டி, நீங்க பாருங்க, அந்த பகுதியில தான் எல்லாம் மாட்டுச்சாணம் முதல் எல்லாமே கிடக்குது. எவ்வளவு பெரிய வளாகம் பாருங்க, பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்புல கட்டியிருக்காங்க. ஆனா இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு மீன் சந்தையாக ஏன் கொண்டு வரப்படவில்லை? இது குறித்து அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் பலர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் அந்த பகுதியை சார்ந்த அரசியல் பிரமுகர்கள் ஏன் வாய் திறக்காமல் இருக்கிறார்கள்? அரசியல் பிரமுகர்கள் ஏன் தங்கள் சுய சிந்தனையில் இருக்கிறார்கள்? பொது நலனில் அக்கறை கொள்ளவில்லையே ஏன் என்கின்ற கேள்விதான் அந்த பகுதியில் நிலவுகிறது. நீங்கள் நன்கு பாருங்கள், எவ்வளவு அருமையாக அழகாக கட்டப்பட்டிருக்கிறது இந்த மீன் சந்தை. இந்த மீன் சந்தை வளாகமானது ஏன் செயல்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை என்பதுதான் பலரின் கேள்விக்குறி. தூத்துக்குடியிலிருந்து ஜெகஜீவன்.